நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தல் தொடர்பாக வேட்பாளர்கள் மற்றும் முகவர்களுடன் வாக்கு எண்ணிக்கை முகவர்களை நியமனம் செய்வது குறித்த ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடி பாராளுமன்ற தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட கலெக்டருமான லட்சுமிபதி தலைமையில் மாவட்ட கலெக்டர் அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்தில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், நாம் இந்தியர் உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகள், முகவர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
லெஃப்ட்ல திரும்பினோடனே வரக்கூடிய முதல் கேட், முதல் கேட் அதுல வந்து இந்த திருச்செந்தூர் விளாத்திக்குளம் கான்ஸ்டிடியூன்சியோட இது இருக்கு. சாரி, தூத்துக்குடி அண்ட் விளாத்திக்குளம். தூத்துக்குடி வந்து முதல் மாடியில இருக்கும், விளாத்திக்குளம் வந்து ரெண்டாவது மாடியில வரும். அது நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து தூத்துக்குடி கேட், அதே ரோடு தான், ஒரே ரோடு. பின்னாடி இருக்க கேட் வந்து விளாத்திக்குளம் தூத்துக்குடி, ஃப்ரண்ட்ல வரக்கூடிய கேட் வந்து ஒட்டப்பிடாரம் ஸ்ரீவைகுண்டம். ஒட்டப்பிடாரம் முதல் மாடியில இருக்கு, ஸ்ரீவைகுண்டம் ரெண்டாவது மாடியில இருக்கு. அதுனா நீங்க நோட் பண்ணிக்கலாம் எந்தெந்த கான்ஸ்டிடுவன்சி எதுல இருக்கு.
பத்துங்கிறது பத்துங்கிறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம கை வச்சுருக்கீங்க.
பத்தாவது ஸ்ட்ரீட், பத்தாவது ஸ்ட்ரீட்
பத்து
இல்ல. இப்போ ஆறாவதுல என்ட்ரன்ஸ் கொடுக்கும்போது நமக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்கு, லாஜிஸ்டிக் ப்ராப்ளம் இருக்கு, செக்யூரிட்டி அங்க கொஞ்சம் அதிகம் ஃப்ரண்ட்ல பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம காலேஜோடைய என்ட்ரன்ஸ் சைட்லேயே வரக்கூடிய முதல் கேட் அது. ஆனா மெயின் என்ட்ரன்ஸ்ல என்ட்ரி கிடையாது, நம்ம யாருக்குமே அந்த சைடு என்ட்ரி கொடுக்கல, மெயின் என்ட்ரன்ஸ் வழியா வர முடியாது. அதுக்கு பதிலாக டென்த் ஸ்ட்ரீட்னு ஒண்ணு வரும் பின்பக்கமா. அந்த காலேஜை தாண்டி போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் காலேஜ் இருக்கிறது வந்து ஆறாவது ஏழாவது ஏழு, அதுக்கப்புறம் எட்டு ஒன்பது ரெண்டு ஸ்ட்ரீட்டை தாண்டி ஒரு பத்தாவது ஸ்ட்ரீட்ல வலது பக்கம் திரும்பணும். நம்ம வலது பக்கம் திரும்பணும் அப்படின்னாக்கா அந்த கடைசியில போகணும்னாக்கா அது ஹாஸ்டலுக்கு போகும், பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு போகும், இன்ஜினியரிங் காலேஜோடைய பாய்ஸ் ஹாஸ்டல். அந்த ஹாஸ்டல் வழியா வந்தோம் அப்படின்னாக்கா இங்க ரோடு கடைசியில போகணும்னாக்கா ஒரு கோயில் இருக்கு, பக்கம் கொஞ்சம் நடந்து போகணும் அப்படின்னா எப்படியும் அங்க வண்டி எடுத்து போக முடியாது. நம்ம வண்டி வந்து மெயின் ரோட்லயே நம்ம நிறுத்துற மாதிரி தான் இருக்கும். மெயின் ரோட்ல நிறுத்திட்டு டென்த் ஸ்ட்ரீட்ல போற மாதிரி இருக்கும் நம்ம. ஸோ அதனால வந்து வண்டி உள்ள போக முடியாது.